இன்று என் quit smoking journey at day 4. காலை எழுந்து வேலைக்கு போனேன். அங்கு என் superior authorities, professors அவர்களுடன் ஒரு நல்ல meaningful engagement session நடந்தது. ப்ராஜெக்ட்ஸ், கோல்ஸ், மிஷன் எல்லாத்தையும் நாங்கள் பேசினோம். எனக்கு ஃபோக்கஸ் இருந்தது, கனெக்ஷன் இருந்தது. ஆனா இன்றைக்கு என் hectic duty day. இந்த மாதிரி டியூட்டி யூஸ்வலி வாரத்துல ஒரே ஒரு நாள் தான் வரும். 24 முதல் 36 மணி நேரம் work, continuous pressure, continuous coordination at the colleagues or the seniors, supportive departments எல்லாருடனும் work. இந்த மாதிரி ஹெக்டிக் டேஸ்ல நான் எப்போதும் ஸ்மோக்கிங் எடுத்தவன். ஆனா இன்றைக்கு ஒரு சொட்டு கூட ஸ்மோக் பண்ணல, ஒரு முறையும் இல்ல. அளவுக்கு மீறிய Pressure இருந்தாலும், லாங் டியூட்டி இருந்தாலும் நான் ஸ்ட்ராங்கேயே இருந்தேன். இது என் ஜேர்னியின் சிறந்த அச்சீவ்மெண்ட்ல ஒரு அச்சீவ்மெண்ட். நானே என்னை ப்ரௌடேயே ஃபீல் பண்றேன். மற்றும் என் மனசின் தாழ்மையோடு சொல்ல வேண்டும் என்றால், எங்க அம்மா, அப்பா ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.